மாநாட்டை ஏற்பாடு செய்து இதற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டுள்ள என் அன்பு தலைவர் ks rajgounder அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இருபது வருட காலமாக ஒரு சட்டமன்றத்திலேயோ இல்லை பாராளுமன்றத்திலேயோ இடம் கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கும் இந்த சமுதாயத்திற்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு வழிவகுக்க வருகை தந்துள்ள தமிழக துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று, அதற்கு உறுதுணையாக இருந்த நம்ம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னு வார்த்தைக்கு சொந்தக்காரர் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு இந்த இடத்தில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது இந்த மாநாட்டை ஏன் நம்ம இப்போ நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது வருஷமாக நம்ம சமுதாயத்திலிருந்து ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ யாருமே சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ போகல. நம்மளோட ஒரு கோரிக்கையோ இல்லை நமக்கு ஒரு தேவையோ சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு வழியை தான் இந்த காட்டணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த மாநாட்டை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு இருக்க இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும், அதாவது கொங்கு மண்டலத்தில் சமுதாய அனைத்து சமுதாய எந்தெந்த சமுதாயத்துக்கு அரசியலில் பிரதிநிதித்துவம் கிடைக்கல அப்படின்னு இருக்கோ அனைத்து சமுதாயத்தையும் இந்த ஒரே மாநாட்டு திடலில் திரட்டி எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுங்கிறது தான் நம்ம புதிய திராவிட கழகத்தோட கொள்கைங்கிறத விளக்கிறதுக்கு தான் இந்த சமூக நீதி மாநாட்டை நம்ம இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது வரக்கூடிய தமிழக துணை முதல்வர் அவர்கள் முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று கொங்கு பகுதியில் அரசியலில் பிரதிநிதித்துவம் இல்லாத அனைத்து சமுதாய மக்களுக்கும் பிரதிநிதித்துவத்தை பெற்றுத்தருவாருங்கிறதுக்கோசரம் தான் இந்த மாநாட்டை நம்ம இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில் எவ்வளோ பெரிய புயல் அடித்தாலும் மழை வந்தாலும் எங்கள் இளைஞர்கள் எங்கள் கூட இருக்காங்கங்கிற ஒரே ஒரு காரணத்தை வச்சு இந்த மாநாட்டை நாங்கள் இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ மழையிலையும் ஏற்பாடு செய்து நடத்திட்டு இருக்கார் என் தலைவர். அதாவது பதினெட்டு வயசில் கவுண்டர் ஐயாங்கிற ஒரு அமைப்பில் ஒன்றிய செயலாளராகி, அதற்கப்புறம் மாவட்ட பதவி, அதுக்கப்புறம் மாநில பதவி, தன் மக்களுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கி பதினஞ்சு வருஷமாக, அதாவது ஒரு தலைவர் தூக்கத்தை தொலைச்சு, குடும்பத்தை தொலைச்சு, இன்பத்தை தொலைச்சு, அனைத்தையும் தொலைச்சு நம்ம மக்களுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம சமுதாயத்தில் இருக்க ஒரு தலைவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
விடுதலைக்காக போராடியவர்கள்னு சொல்றாங்க. ஆ. ஓகே.
அவரு ks rajgounder மட்டும்தான்.
அதாவது ஒரு தலைவருங்கிறவர் சுவைக்கு உப்பாக கரையணும், வெளிச்சத்தில் ஒரு மெழுகுபத்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாக இத்தனை வருஷத்தில், அதாவது அவருக்கு ஒரு முப்பத்தி ஆறு வயசில் அஞ்சு மாநில மாநாடு போட்ட ஒரே தலைவர் என்று நம்ம மார்த்தட்டி சொல்லலாம் அப்படின்னா நம்ம ks rajgounder மட்டும்தான். இந்த வெற்றி இந்த மாநாடை வெற்றி மாநாடாக எங்களோட உறுதுணையாக இருந்து இளைஞர்கள் அனைவரும் மாநாடு முடிகிற வரையிலும் கூட இருந்து நடத்தி கொடுக்குற மாதிரி இந்த மாநாட்டு மூலியமாக தெரிவிச்சுக்கிட்டு இங்கே பேச வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதாவது இது வரைக்கும் நம்ம வரலாற்றில் ஓட்டு போட்டு நம்மளை யார் ஆட்சி பண்ணணும் அப்படின்னு தேர்ந்தெடுப்போம்ல. கொங்கு மக்கள் எங்களுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கள? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. அப்படிதானே தேர்ந்தெடுப்போம், அதுக்காக தானே இந்த தேர்தல். ஆனால் இந்த முறை யார் யாரெல்லாம் ஓட்டு போடணும்னு அவங்களே சூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை நம்ம விடலாமா? நீங்கெல்லாம் விட மாட்டீங்களே. உங்களுக்கு யார் சட்டமன்ற உறுப்பினர் வேணும், உங்களை யார் ஆட்சி செய்ய